Hello friends, welcome back to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் blouse stitching தான் பார்க்க போகிறோம். இது வந்து 33 இன்ச் அளவுள்ள crosscut blouse கட்டு. இது வந்து கலம்காரி காட்டன். இதோட கட்டிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு சேர்ந்து இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோட இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஃபஸ்ட்டு வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம வந்து பட்டி மட்டும் கட் பண்ணாமல் மற்றது எல்லாமே கட் பண்ணியிருப்போம். பட்டி வந்து கிளாத் வந்து எக்ஸஸாக இருந்த கிளாத்தை அப்படியே வந்து நான் வந்து இதை மாதிரி எடுத்து வச்சுருப்பேன். இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பட்டி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கட் பண்ணிக்கலாம். என்னோடய மெத்தடில் வந்து நான் எப்போவுமே அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச்சிங்கில் தான் வந்து பட்டி அளவு மார்க் பண்ணி தைக்கிறது வழக்கம். இப்போ ரெண்டாக ஃபோல்டிங் பண்ண கிளாத்தை கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு மடித்து தைக்கணுமோ அதை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணது வந்து 1.5 இன்ச்சுக்கு மேலேயே இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் ரெண்டும் சேர்ந்தா மாதிரி போட்டோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதோட லிங்க்கும் நீங்கள் பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதை பாருங்கள். அப்போ வந்து ஈஸியாகவே கற்றுக்க முடியும் உங்களால். கிராஸ்கட் ப்ளவுஸில் என்னென்ன மாதிரி நம்ம அந்த கொஞ்சம் ஸ்டிச்சிங் மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பைப்பிங் நெக்குக்கு நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சேம் அளவு வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியிருப்பேன். அதுக்கான விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இப்போ பட்டி எப்போதும் போல் வெளிப்பக்கம் வந்து 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வந்து சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட உயரம், அதாவது இந்த நீளம் வந்து எந்த அளவுக்கு எடுக்கணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இப்போது ப்ளவுஸில் வந்து பேக் சைடு கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்துங்க. அதோட அளவு வந்து அளந்து எடுத்துக்கலாம். 10.5 இன்ச்சு இருக்குன்னா இப்போ அதுலேருந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம வந்து 9.5 இன்ச்சாக வந்து பட்டியோட அளவு அந்த நீளம் வந்து இருக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணிக்கலாம். 9.5ங்கிறது 10 இன்ச்சாக கூட, அதாவது அரை இன்ச்லேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த நீளம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸில் உள்ள அந்த பட்டியோட உயரத்தை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து 2.75 இன்ச்சும் பேக் சைடு வந்து 2.25 இன்ச்சும் இருக்குது நமக்கு. வெளிப்பக்கமும் அளந்து காட்டுறேன். வெளிப்பக்கம் வந்து அந்த ஜாயிண்ட்லேருந்து, அதாவது மேல் பக்கம் உள்ள பிசுலேருந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து 3.25 பேக்கில் வந்து 2.75 இருக்குது. இப்போ எந்த பக்கம் எடுத்தாலுமே நமக்கு அளவு வந்து அதாவது ப்ளவுஸோட வெளிப்பக்கம் எடுத்திங்கன்னா அரை அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கணும். ராங் சைடு பக்கம் எடுத்திங்கன்னா அப்படியே ஒரு ரெடி அளவு இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம 3.25 எடுத்தோம். ஒரு 3/4 இன்ச்சு கம்மி பண்ணி இந்த சென்டர் கிராஸ் வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இது மாதிரி வளைவாக வந்து ஷேப் பண்ணி கட் பண்ணிக்கிறேன்.
பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அளவு வந்து ஃப்ரண்ட்டு பேக் வந்து மாறாமல் நம்ம தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி பட்டி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து நம்ம வந்து அடித்து திருப்பிக்கலாம். இது வந்து 3/4 ஸ்லீவ் அப்படிங்கிறனால முழங்கை கிட்ட வரும் நமக்கு அந்த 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 கீழ்ப்பக்கம் அடித்து தைக்கிற அந்த இடம். அதனால் ஹெம்மிங் வந்து நான் பண்ணல, அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் அரை இன்ச்சில் மடித்து மறுபடியும் ஒரு அரை இன்ச் மடித்து தையல் போட்டுக்கிறேன். நார்மல் தையல் தான் போட்டுக்கிறேன். இப்போ இதுவே கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட ஹெம்மிங் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்டரில் தையல் போட்டு எப்போதும் நம்ம ஸ்லீவ் வந்து எப்படி நீங்கள் அடிச்சுட்டு மடித்து ஓட்டு தையல் போட்டு ஹெம்மிங் பண்ணிங்களோ அதை மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து 3/4 ஸ்லீவு ஹெம்மிங் வேணாம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால நான் வந்து இது மாதிரி அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி கரெக்டாக வந்து நார்மல் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து கஸ்டமரை அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இந்த தையல் வந்து போட்டு கொடுக்கணும். 3/4 ஸ்லீவுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி தையல் போடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதுவும் கலம்காரி காட்டன் அப்படிங்கிறனால வெளிப்பக்கம் நமக்கு ஹெம்மிங் தையல் எதுவுமே நமக்கு வெளியில் தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஒரு முறை தைச்சதுக்கப்புறம் ஸ்லீவ் ரெண்டும் ஒரே அளவு நம்ம மடித்து தைச்சிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கரெக்டான அளவில் மடித்து தைச்சிருக்கோம். இப்போ ஸ்லீவ் ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டு டாட் பிடிச்சி எடுக்கணும். நான் வந்து உங்களுக்கு மார்க்கிங் வந்து தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதால அந்த வீடியோவில் ஃப்ரண்ட்டோட ரைட் சைடு தான் வந்து மார்க் பண்ணி காட்டியிருந்தேன். இப்போ உள்பக்கம் நமக்கு அந்த மார்க்கிங் வந்து அப்படியே நல்லா தெரியறதுனால மார்க் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் நமக்கு மார்க்கிங் தேவையோ அதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட்லாம் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ 33 இன்ச்சு கிராஸ் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து டாட்டோட உயரம் வந்து நான் 3 இன்ச்சும் அகலம் வந்து ஒரு ஒரு இன்ச்சும் வந்து மார்க் பண்ணி பிடிக்கிறேன். 1லேருந்து 1.25 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கலாம். அந்த கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் என்ன அளவு கரெக்டாக வச்சுருக்கேங்கிறத நான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ இதை வந்து 3 டாட்டும் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். லாக் ஸ்டிச் போட்டு முடிச்சிங்க. டாட் ஃபினிஷிங் பண்ணும்போது அப்படி இல்லைன்னா 2 தையல் வேணாலும் டாட்டுக்கெலாம் போட்டு எடுத்துங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பட்டி கிளாத் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட ஃப்ரண்ட்டு மேலே இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடில் ராங் சைடு மேலே வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு வந்து நான் தையல் போட்டுக்கிறேன். இப்போ crosscut blouse அப்படிங்கும்போது நம்ம படிமான தையல் கூட போடாமல் இதை மாதிரி 2 தையல் போட்டு அப்படியே ஃபினிஷிங் பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். பட்டி ஸ்டிச்சிங் வந்து நம்ம கிளாத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி தைக்கலாம். நான் எல்லா ஸ்டிச்சிங் மெத்தடுமே என்னோடய வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபினிஷிங் எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு டாட்டில் வேணுமோ இல்லை பட்டி அந்த ஜாயிண்டில் வேணுமோ எந்த பக்கம் அதிகமாக இருந்தால் அதை வந்து இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிங்க. இப்போ நான் டாட்டில் வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு தையல் போட்டு அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரண்ட் வந்து நமக்கு கரெக்டான அளவில் இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து ஐப்பட்டி அப்புறம் ஹூக் பட்டி தைக்கணும். அதுக்கு வந்து கிளாத் வந்து நெக் பீஸ் வந்து இதை மாதிரி கொஞ்சம் தூரம் தள்ளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பைப்பிங் கொடுக்கறதுக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து தைச்சோம்னா நல்லா ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தில் வந்து ஐப்பட்டி அப்புறம் ஹூக் பட்டிக்கு தேவையான கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிளாத் வந்து கட் பண்ணும்போதே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நிறையா எக்ஸஸாக இருக்கும் இந்த கிளாத் வந்து. இந்த மாதிரி நமக்கு எக்ஸ்ட்ரா எந்த இடத்துல நமக்கு கரெக்டான அளவு வருதோ அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஹூக் பட்டிக்கு வந்து ஒரு 2.5 இன்ச் அகலம் எடுத்துருக்கேன். நீளம் வந்து எந்த அளவு தேவையோ ப்ளவுஸோட அந்த நீளத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இப்போ 2.5 இன்ச்சு கிளாத்து இதை மாதிரி கொஞ்சம் அன்ஈவனாக இருந்தால் நேராக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ வந்து 2.5 இன்ச்சு கிளாத்து, அந்த கிளாத்தில் வந்து ரைட் சைடு வந்து மேல் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு மேலே நமக்கு ப்ளவுஸ் கிளாத் வரணும். ரைட் சைடு, அதுக்கு மேலே ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸில் ராங் சைடு வந்து மேலே இருக்குது. இதை மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹூக் பட்டியும் ஐ பட்டியுமே நம்ம வந்து கிளாத் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி ஃபினிஷிங் பண்ணலாம். ஹூக் பட்டிக்கு மேக்ஸிமம் 2.5 இன்ச்சு கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணிட்டோம். அப்படியே அந்த ஜாயிண்ட்டை ரைட் சைடு திருப்பிட்டு படிமான தையல் போட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ரொம்ப எட்ஜில் போடாமல் கொஞ்சம் தள்ளி போடலாம். என்னோடய ஸ்டிச்சிங் மெத்தடில் நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது தான். எல்லா வீடியோஸையும் நிறைய பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கற்றுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து ஹூக் பட்டி வந்து தைச்சி எடுத்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஐப்பட்டி நீளம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிடலாம். இப்போ ரைட் சைடு மேலே வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸோட ரைட் சைடும் மேலே தான் இருக்குது. டாட் வந்து கீழே தள்ளி கீழ் பக்கமாக திருப்பிடுங்க. அதே மாதிரி பட்டி ஜாயிண்ட்டை மேல் பக்கமாக திருப்பிட்டு தையல் போட்டு எடுத்துங்க அரை இன்ச்சில். இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு இருக்கிற கிளாத்தை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற தையல் வந்து வெளிப்பக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்கு மறைச்சி அப்படியே தையல் போட்டுருங்க. இப்போ 2 இன்ச்சுக்கு முன்னாடியே நீடியில் நிப்பாட்டிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை இதை மாதிரி மடிச்சுட்டு அப்படியே திருப்பி வந்து படிமான தையல் போட்டுருங்க. இது வந்து ஐப்பட்டி மெத்தடில் ரொம்ப ஈஸியான வழி. இது வந்து யார் வேணுமானாலும் டக்குன்னு புரிஞ்சிக்கிட்டு தைக்க முடியும், அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் அது. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டுமே நம்ம தைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து கிராஸாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணனால இந்த எக்ஸஸ் வருது. அதை வந்து ரெண்டு கிளாத்தையும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச்சிங்கில் சின்ன சின்ன வேலைகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. அது மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. இப்போ ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் வந்து நம்ம இந்த மாதிரி அளவு வச்சு கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கங்க. நம்ம என்ன தான் வந்து நீங்கள் கட்டிங்கில் கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருந்தாலும் ஃப்ரண்ட் பீஸ் தைச்சிட்டு நீங்கள் பேக் பீஸ் தைச்சிக்கிங்க. நான் நிறையா வீடியோவில் சொல்கிறது தான், உங்களுக்கு வந்து அளவு வந்து மாறாது. ஆனால் ஏற்கனவே வந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு விட்டுருப்போம் இந்த கட்டிங் வீடியோவில். நான் 1 இன்ச்சு எக்ஸஸாக வந்து நம்ம இடுப்பு இறக்கம் வச்சுட்டு கீழ் பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு 2.5 இன்ச்சு விட்டுருப்பேன். இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. எக்ஸஸாக இருந்தால் வந்து அதிகமாக கொஞ்சம் கீழ் பக்கம் நீங்கள் மடித்து தைச்சிக்கலாம். எனக்கு கரெக்டான அளவில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 1 இன்ச் அளவு வந்து கிளாத் வந்து நான் ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். ரொம்ப நைஸாக இருக்குது இந்த காட்டன் கிளாத்து. அதனால் கீழ்ப்பக்கம் இடுப்புக்கு வந்து நல்லா 2.5 இன்ச்சு கிளாத்து திக்னஸாக மடித்து தைக்கும்போது ப்ளவுஸ் வந்து நல்லா போட்டிருக்கும்போது ஃபிட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். துணிக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம அதை வந்து கட்டிங்லேயே சரி பண்ணிக்கணும். இப்போ 2 இன்ச்சு அப்படிங்கிறது நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப நைஸான கிளாத்தில் ஒரு 2.5 இன்ச்சுக்கு நீங்கள் மடித்து தைக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பார்க்கவும் நல்லாயிருக்கும், ஃபிட்டிங்கும் வந்து நமக்கு நல்லா பக்காவாக இருக்கும் போடுறப்ப. இப்போ பேக் சைடு ரெண்டாக மடிச்சுட்டு கீழ் பக்கத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி கிராஸாக வந்து கண்டிப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணியிருப்போம் கட்டிங்கில், ஸ்டிச்சிங்கில் தான் அந்த கிராஸ் வந்து நம்ம எடுக்கும்போது நல்லாயிருக்கும். ப்ளவுஸோட அந்த பேக் சைடு ஃபினிஷிங் போட்டிருக்கும் போது எங்கேயும் வந்து தூக்கிட்டுலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த கிராஸ் நீங்கள் எடுத்திங்கனாலே ப்ளவுஸோட அந்த ஃபிட்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து எப்போதும் போல் நம்ம பண்ணிவிட்டு 2 தையல் போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து ஷோல்டர் வந்து பிடிச்சிருங்க. இப்போ அப்படியே வந்து ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டை வந்து கரெக்டான அளவில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கட்டிங்கில் வந்து சில கிளாத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச்சிங்கில் சில அளவுகள் வந்து நம்ம கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் சரி பண்ணிவிட்டு தைக்கும்போது தான் ப்ளவுஸில் வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. கரெக்டாக அப்படியே கட் பண்ணிட்டோம் அப்படியே தைச்சிடணும் அப்படின்னு நினச்சோன்னா ஏதாவது ஒரு சைடு வந்து அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக வரும். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதை விட ரொம்ப கம்மியான நேரத்தில் போட்டோம்னா நமக்கு வந்து உங்களுக்கு புரியாது பார்க்குறதுக்கும். அதனால் கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பைப்பிங் நெக் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கெலாம் கிளாத் விட்டுருக்க மாட்டோம். ரெடி அளவு அப்படியே வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியிருப்போம். நான் அதை வந்து நெக்கு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் கட்டாயம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்போ தான் பைப்பிங் நெக் மட்டும் எப்போவுமே நீங்கள் அப்படி தான் வந்து மார்க் பண்ணணும். அது எதுக்கு சொல்கிறேங்கிறது கண்டிப்பாக வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, தொடர்ந்து புரியும். இப்போ கொஞ்சம் எக்ஸஸாக தேவைப்படுது, அதனால் கீழ்ப்பக்கம் ஃப்ரண்ட்டில் மட்டும் எக்ஸஸாக கிளாத் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம வந்து இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து செக் பண்ணிக்கலாம். எப்போவுமே ப்ளவுஸில் உள்ள அந்த ஸ்லீவ் சுற்றளவோட ஸ்லீவில் உள்ள அந்த ஆம்ஹோல் சுற்றளவு வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து இதை மாதிரி நீங்கள் செக் பண்ணும்போது அதிகமாக இருந்து ஜாயின் பண்ணிங்கன்னா ஆம்ஹோல் கிட்டேருந்தே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. வீடியோ ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா புரியும். இதுவே நீங்கள் இதை மாதிரி அளந்து பார்க்கறதுல உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து நீங்கள் ஸ்லீவோட சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அது மாதிரியும் வந்து அளவு வந்து அளந்து எடுத்துங்க. இதே மாதிரி ஜாயின் பண்ணுறதும் ஒரு சிலருக்கு ஆம்ஹோல் கிட்டேருந்து வரும்போது அப் அண்ட் டவுன் வர மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு அதை மாதிரிலாம் பிரச்சனை வருது அப்படின்னா ஷோல்டர்லேருந்தே ஜாயின் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஆம்ஹோல் கிட்டேருந்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே அது பழகிடும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டும் ஸ்லீவோட ஃப்ரண்ட்டும் ஒரே பொசிஷனில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ நான் வந்து ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்டேருந்தே ஜாயின் பண்ணிட்டு வரேன்.
நான் சொல்கிற மெத்தடில் ஸ்லீவ் மட்டும் நீங்கள் கரெக்டாக அளந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸஸாக இருக்கிற மாதிரி அளவு கரெக்டான அளவு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா அளந்து பார்க்கும்போது அந்த மாதிரி தான் வரும். அது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணிட்டு வரலாம். இல்லை ஒரு தடவை ஃபஸ்ட்டே நீங்கள் செக் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருந்தால் ஏதாவது ஒன்றா கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் தைக்கலாம். இப்போ வந்து அப்படியே ரெண்டு தையல் போடுறதுக்கு இதே மாதிரி ஜாயின் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா துண்டு துண்டாக ரெண்டு பக்கமும் வந்து நம்ம தையல் போட்டுக்கிட்டே வரணும். இது வந்து ஒரே ஈவனாக இருக்கும். ரொம்ப ஃபேமஸாக தைக்கணும், ரொம்ப குயிக்காக தைக்கணும் அப்படின்னாலே இதை மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். சைடு ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு பார்த்துங்க. உடம்புக்கு விட்டுருக்கிற அந்த தையலோட துணியை விட நம்ம ஸ்லீவ் பக்கம் அதிகமாக விட்டுருந்தோம். அதனால நமக்கு எக்ஸஸாக வந்து ஸ்லீவ் வந்து அதிகமாக இருக்குது. இதே மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டு வரும்போது இந்த ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்றா இல்லாமல் உங்களுக்கு அதில் அப் அண்ட் டவுன் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து வரதுல ரொம்ப கொஞ்சம் அவ்வளோ கரெக்டாக வராது. உங்களுக்கு அந்த ப்ளஸ் சிம்பிள் கரெக்டாக வரணும்னா இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்டும் ஸ்லீவில் உள்ள ஜாயிண்ட் ரெண்டும் வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இதில் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வாங்க. அப்போ வந்து அந்த மிஸ்டேக் வராது. கிளாத்து வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம இழுத்து தைக்காமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்லீவ் அப் அண்ட் டவுனும் வந்து வராமல் இருக்கும். இப்போ இதை மாதிரி சென்ட்ரு மார்க் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து இதை மாதிரி ஒரு தடவை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தைங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவுமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். சைடு ஜாயிண்ட் ரெண்டுமே நமக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து இடுப்போட சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு இடுப்போட சுற்றளவுக்கு ப்ளவுஸில் உள்ளத அளவு வந்து அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். ஐப்பட்டி பக்கம் எடுக்கிறீங்கன்னா ஐப்பட்டியை விட்டுட்டு எடுக்கணும். ஹூக் பட்டி பக்கம் வந்து ஹூக் பட்டியை சேர்த்து எடுக்கணும். இப்போ அதை மாதிரி எடுத்துகிட்டு அளவு வந்து இடுப்போட சுற்றளவு வந்து ஒரு பக்கத்துக்கு 7 இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி நிப்பாட்டிட்டு அப்படியே ஸ்லீவுக்கு வந்துடுங்க. ஸ்லீவோட முன்கை சுற்றளவு என்னவோ அதை வந்து மார்க் பண்ணலாம். இப்போ சைடு ஜாயிண்ட் வந்து பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஆம்ஹோல் ஜாயிண்ட்டும் வந்து நேராக வரும். இப்போ முன்கை சுற்றளவு 3/4 ஸ்லீவ் அப்படின்னால 4 இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு. இப்போ நம்ம வந்து சைடு வந்து கரெக்டான அளவை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் தச்சிட்டு வரும்போதே அந்த சைடு ஜாயிண்ட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் ஆம்ஹோல் ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறது நமக்கு அதுலேயே பார்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இது வந்து 3/4 ஸ்லீவ். இது மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக, ஏன்னா நீளமாக இருக்கும் ஸ்லீவு, இந்த மாதிரி தையல் போட கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போடுங்க. இப்போ ஆம்ஹோல் ஜாயிண்ட் வந்து நமக்கு அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கு முன்னாடி ஸ்லீவோட சுற்றளவை ஆம்கோல் கிட்ட அப்புறம் முன்கை சுற்றளவு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமோ அதை மாதிரி நீங்கள் வந்து போட்டு எடுத்துங்க. crosscut blouse வந்து கட்டிங்கில் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணாலும் தைக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து துணியை இழுக்கக்கூடாது. அப்புறம் வந்து இந்த மாதிரி சைடில் ஜாயின் பண்ணும்போதெல்லாம் சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப கரெக்டான அளவில் வரும். ஒரு சைடு வந்து இடுப்பு பக்கத்துலேருந்து மார்க் பண்ணி ஜாயின் பண்ணணும். இன்னொரு சைடு வந்து ஸ்லீவ் பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுறோம். எப்போவுமே ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு வெளியில் தெரியணும். அதை மாதிரி வச்சுட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது தான் நமக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ ஸ்லீவ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து தையல் போடுங்க. கிளாத்தை வந்து எங்கேயுமே இழுத்துறாமல் ஒரே பொசிஷனில் வைங்க. ஆம்கோல் கிட்ட வந்து ஜாயின் பண்ணி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் இடுப்புக்கிட்ட அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்ந்தாப்புல பிடிச்சிட்டு எங்கேயும் ஒரு கிளாத்தை முன்னையும் ஒரு கிளாத்தை பின்னையும் ஒன்று ஒன்றா தள்ளிட்டு வந்திங்கன்னா நீண்டுடும். அது மாதிரி இல்லாமல் ஜாயின் பண்ணி பழகிங்க. இப்போ நெக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அளவு ப்ளவுஸில் உள்ள நெக்கும் நம்ம கட் பண்ணியிருக்கிற அளவும் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தைச்சதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து அளவுலாம் எங்கேயும் மாறாது. கிளாத்தை வந்து இழுக்காமல் தைக்கிறீங்க அப்படின்னா கட் பண்ணதுக்கப்புறம் தைக்கும் போதும் நமக்கு அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இடுப்போட அளவையும் நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 இன்ச் அளவுக்கு எக்ஸஸாக நமக்கு இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு டாட் பிடிச்சி அதை வந்து நம்ம ஃபைனலாக ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போது ப்ளவுஸில் உள்ள ஷோல்டரும் நம்ம கட் பண்ணியிருக்கிற ப்ளவுஸில் உள்ள ஷோல்டரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நான் வந்து பைப்பிங் நெக்குக்கு எப்போவுமே ரெடி அளவு தான் வச்சு கட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நமக்கு இப்போ தையலுக்கெலாம் இடம் இல்லை, ஆனால் கரெக்டான அளவில் ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு இருக்குது. இப்போ இதுவே நம்ம தைச்சதுக்கு அப்புறமும் இதே அளவு ரெடி அளவு வந்து வந்துடும். பைப்பிங் நெக்கை பொறுத்தளவுக்கு நம்ம அப்படி தான் வந்து கட் பண்ணணும். ஸ்டிச் பண்ணும்போது இன்னமும் கொஞ்சம் சொல்கிறேன் தெளிவாக உங்களுக்கு, அப்போ புரியும். இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துங்க. இதுவே உங்களுக்கு இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 1.25 இன்ச்சுக்கு கிராஸ் பீஸ் எடுத்துங்க பைப்பிங் நெக்கை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் கீழ்ப்பக்கம் மடித்து தைக்கும்போது கிராஸ் பீஸ் வந்து இழுத்து தைச்சிட்டிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து கிராஸ் பீஸ் வந்து ஒரு இடத்துல திக்காகவும் ஒரு இடத்துல மெலிசாகவும் ஆகிடும். அப்போ வந்து பைப்பிங் உருட்டும் போதும் உங்களுக்கு வந்து கிளாத் வந்து பத்தாமல் கூட போயிடும். அதனாலையும் வந்து பைப்பிங் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு 1.25 இன்ச்சு வந்து கிராஸ் பீஸ் எடுத்துங்க. இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்லா நீட்டாக தைச்சிடுவீங்க அப்படின்னா 1 இன்ச்சு அளவுக்கு கிராஸ் பீஸ் எடுத்தால் போதும்.
இப்போ இதை மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு நிறைய வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் அந்த வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பைப்பிங்க்குன்னு தனியாக பைப்பிங் ஸ்டிச்சிங் மட்டுமே 2-3 வீடியோ வந்து நான் இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பைப்பிங் மட்டுமே நல்லா ஃபினிஷிங்காக எப்படி தைக்கிறதுங்கிறதுலாம் நான் நீட்டாக வந்து கற்றுக்க முடியும் உங்களுக்கு. இப்போ கீழ்ப்பக்கம் வந்து 1/4 இன்ச் வந்து கிராஸ் பீஸில் மடித்து தைச்சிக்கணும். கிராஸ் பீஸ் வந்து எப்போதுமே இழுக்காமல் தான் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நெக் பீஸ் கொடுக்கும்போது அது ஹெம்மிங்காக இருந்தாலும் சரி பைப்பிங்காக இருந்தாலும் சரி கிராஸ் பீஸ் நீங்கள் எந்த அளவுக்கு இழுக்காமல் தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நெக் வந்து ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். இப்போ நான் வந்து இப்போ அதோட விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ரெடி அளவு எதுக்கு எடுத்துருக்கோன்னா, இப்போ இதுவே normal blouse ஹெம்மிங் பண்ணுறீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த 1/4 இன்ச்சை வந்து அப்படியே உள்ளே திருப்பிடுவீங்க, ஹெம்மிங் பண்ணுவோம். இப்போ வந்து அதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறோம். இதுவே பைப்பிங்னா அப்படியே வெளிப்பக்கம் தான் திருப்புவீங்க இல்லைங்களா? தையல் போட்டுட்டு மறுபடியும் அந்த கிளாத் வந்து வெளிப்பக்கம் தான் மடிப்போம். அப்போ நீங்கள் வந்து ரெடி அளவு தான் மார்க் பண்ணணும். இதுவே நீங்கள் தையலுக்கு இடம் விட்டு மார்க் பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து அதிகமாக ஆகிடும், ப்ளவுஸில் உள்ளதை விட அதிகமாக ஆகிடும். அப்போ ஆம்கோலை ஏற்றி வெட்டிட்டிங்கன்னா ஸ்லீவ் வந்து மேலே ஏறிட்டு போயிடும். பைப்பிங் ஸ்லீவ் வந்து பைப்பிங்கை பொறுத்த அளவுக்கு அதனால தான் வந்து ரெடி அளவும் எப்போதுமே நெக் வந்து மார்க் பண்ணணும். இப்போது அந்த கிராஸ் பீஸோட ரைட் சைடு மேலே இருக்குது, ப்ளவுஸோட ராங் சைடு மேலே வச்சு ஒரு ஃபுட் கேப் இடைவெளி விட்டு நம்ம கரெக்டாக வந்து கிராஸ் பீஸையும் ப்ளவுஸ் பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு ஃபுட்டில் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ வந்து பைப்பிங் வந்து உருட்டுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வரும். ஒரே அளவில் வந்து பைப்பிங் வந்து உருட்ட வரும். 1/4 இன்ச்லாம் தைச்சி தையல் போட்டிங்கன்னா பைப்பிங் வந்து கொஞ்சம் மொத்தமாக உருட்டிடுவீங்க. இப்போ ஒரு ஃபுட் அளவு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா பைப்பிங் உருட்டுறதுக்கும் கரெக்டான அளவில் உங்களுக்கு வரும். இப்போ இது மாதிரி தையல் போட்டுட்டு ரவுண்ட் ஷேப்புங்கிறனால அங்கங்கே சின்ன சின்னதாக அது மாதிரி சிசர் கட் கொடுத்துங்க. கொடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து எப்போதும் பைப்பிங் எப்படி உருட்டுவோமோ அதை மாதிரி உருட்டி தைச்சிக்கலாம். இப்போ நான் பைப்பிங் தைச்சதுக்கப்புறமும் உங்களுக்கு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை வச்சு உங்களுக்கு ஷோல்டர் வந்து செக் பண்ணி காட்டுறேன். அப்போ வந்து கரெக்டான அளவு உங்களுக்கு இன்னும் புரியும். ஒரு சிலருக்கு வந்து பைப்பிங் நெக்கு ஸ்லீவ் ஷோல்டர் வந்து அந்த ஸ்லீவ் வந்து ஷோல்டர் மேலே ஏறிடுதுன்னு சொல்கிற ரீசன் இதனால கூட இருக்கலாம். அளவு வைக்கும்போது அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து சரி பண்ணால் தான் அந்த ஷோல்டர்லாம் வந்து மேலே ஏறாமல் இருக்கும். இப்போ பைப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளியில் திரும்பாமல் இருக்கிறதுக்கு இதுவே ஹெம்மிங் பீஸாக இருந்தால் நம்ம கட் பண்ணி கூட எடுத்துக்குவோம். இப்போ இது பைப்பிங் கொடுத்து தைச்சிட்டோம் அப்படிங்கிறனால எக்ஸ்ட்ரா கிளாத் வெளிப்பக்கம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக இன்னொரு தையல் ஒரு ஃபுட்டு இடைவெளி விட்டு இன்னொரு தையல் போட்டுக்கிறோம். இதுவே இந்த மாதிரி கிளாத்து எக்ஸ்ட்ரா வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து 3/4 இன்ச்சு எடுத்திங்கனாலே போதும், கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸில் உள்ளதும் நம்ம தைச்ச ப்ளவுஸில் உள்ள ஷோல்டர் அளவும் கரெக்டாக இருக்குது. ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம பைப்பிங் உருட்டியிருக்கோம். ஆனால் தைச்சதுக்கப்புறம் ஷோல்டர் அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ சைடு ஜாயிண்ட் வந்து ரெண்டையும் ஒன்றா இது மாதிரி பிடிச்சிட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கங்க. அதால் டேப்பால் வேணா கூட அளந்துட்டு நீங்கள் என்ன அளவு இருக்கோ அதில் பாதி சென்ட்ரு இது மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு டாட் பிடிக்கும்போது சென்ட்ரு ஷோல்டருக்கு, அதாவது ஷோல்டர்லேருந்து சென்ட்ரு வரணும் அப்படிம்போம்ல, அது வந்து கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்துடும். நீங்கள் தைச்சிட்டு ஷோல்டருக்கு நேராக மடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு டாட் பிடிக்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.